காதல், முன்ஜென்மம், சூப்பர் நேச்சுரல் பவர்ஸ் இது எல்லாம் சேர்ந்து ஒரு மர்மமான, திகிலான, விறுவிறுப்பான கதை கேட்கணும் போல இருக்கா? அப்போ இது உங்களுக்கான கதை தான். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் rj யாதவி. நீங்கள் இணைந்திருப்பது கதை காலத்துடன். இதுவரை நம்ம கதை காலத்துல பதிவிட்ட நாவல்கள்ல இருந்து சற்றே வித்தியாசமான கதைக்களம் கொண்டதுதான் இந்த கதை. நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு கதை வாசிக்கலான்னு ட்ரை பண்ணிருக்கேன். இது எப்படி இருக்குதுன்னு நீங்க தான் சொல்லணும். மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க. உங்க கருத்துக்களை எதிர்பார்த்து காத்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்கு இந்த ஒளிச்சித்திரம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது போல கதைகளை கேட்கறதுக்கு கதை காலத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்ப வாங்க இந்த கதையோட ஒரு அறிமுகத்தை பார்த்துட்டு வரலாம். முன்ஜென்ம பலி தீர்க்க இந்த ஜென்மத்தில் மானுடனாய் பிறப்பெடுக்கும் தாரிகா தேவி தன் தாய் கொடுத்த வாக்கால் தன் வாழ்க்கையே தடம் மாறப்போகும் செய்தி அறியாமல் ராஜன் மீது காதல் கொள்ளும் இளவரசிக்கு நடந்தது என்ன? அழகாய் துளிர்த்த காதல் அடியோடு பட்டு போக காரணம் என்ன? புதிய கதைக்களத்துடன் கேள்விகளுக்கு பதிலாய் ஜென்மங்கள் தாண்டி தன் முன்ஜென்ம பகை தீர்க்க வருகிறாள் தாரிகா தேவி. உங்கள் கதை காலத்தில் விரைவில் ஜென்மங்கள் தாண்டியும்.